இன்றைய வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. பதினோரு இடங்களில் கனமழையும் நான்கு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் மற்றும் சீர்காழி உள்ளிட்ட பகுதிகளில் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நேற்று வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று வலு குறைந்துள்ளது. ஆனால் அதன் தொடர்பான வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அதே பகுதிகளில் நீடிக்கிறது. இதன் காரணமாக அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் அநேக இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, Karaikal பகுதிகளிலும் நாளை பதினான்காம் தேதியன்று கன்னியாகுமரி வரையிலான தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மதுரை, சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, Karaikal பகுதிகளிலும் பதினைந்தாம் தேதியன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், குமரி கடற்பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த இரு தினங்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.